தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கன்னிராசினியர்களே, எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் ஒரு நான்கு விஷயங்கள் நடக்க போகுது. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூன் மாதம் இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா ஹாப்பியா இருக்க போகுது. ஒரே ஒரு இடத்துல கவனம்னா ஏழாம் இடத்திற்கு சனியோட பார்வை, இதை மட்டும் லைட்டா அப்படியே ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. ரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை, நாலாம் வீட்டுக்கு குரு பார்வை, வேற என்ன வேணும்? கிட்டத்தட்ட வந்து அங்கேயே தான் சூரியன் பன்னிரெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாவதுக்கு ராசிநாதனும் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்படிலாம் வந்து கணக்கெல்லாம் போட்டோம் அப்படின்னா இந்த பத்து பன்னிரெண்டாம் இடத்தோட இயக்கம் அப்படின்றதே ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஸோ வந்து தொழில் அப்படின்ற இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கா வந்து ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் பண்றது அப்படின்றது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். யார் என்ன சொன்னாலும் இந்த ஒரு வருஷம் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பர் லெவல்ல மாஸ் பண்ணுவீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய வியாபார உத்தி கிடைக்க போகிறது. நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு வேலை பண்ணலாமான்ற மாதிரி ஐடியா உங்களுக்கு உங்களை சுற்றி நிகழப்போகிறது. நிறைய யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கட்டிட தொழில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் சினிமா சார்ந்து ஒரு திரைத்துறை சார்ந்து இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கலைகள் சார்ந்து இயங்கி கொண்டிருக்கிறீர்களோ, அத்துணை பேருக்கும் மிகச்சரியான யோகமான காலகட்டம் சூப்பரா இருக்க போகுது. உங்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படக்கூடிய காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா எதுல கவனமா இருக்கும்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுடைய பார்வை இந்த இடத்துல தான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கன்னிராசிக்காரர்கள் வரைக்கும் புதிய நண்பர்களிடம் அறிமுகமாவதில் ரொம்ப கவனம் தேவை தேவை தேவை. யாரையும் வந்து ரெஃபர் பண்ணி அதன் மூலமாக ஒரு ஆஹ் நல்ல பேரை கெடுத்துக்க வேணாம். என்ன மேடம் இப்படி எல்லாம் சொல்றீங்க, நான் வேற ஆல்ரெடி லிஸ்டெல்லாம் போட்டு வச்சிருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கலாம். இந்த தடவை வந்து ஆஹ் தெரியாத நபர்களிடம் அவர்களை பற்றி முன்பின் யோசனை செய்யாமல் ஆலோசனை பண்ணாம அவர்களை பத்தி ரெஃபரன்ஸ் கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல பேரை ஆஹ் அப்படியே இது பண்ற மாதிரியான விளைவுகளை எல்லாம் சனி பண்ணுவார். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். ஓகே, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குங்க. இது ஒண்ணு மட்டும்தான் இந்த தடவை ஒரே வார்த்தை விழிப்புணர்வு என்ன அப்படின்னா இந்த ஒரு தடவை இது மட்டும்தான். ஸோ யாருன்னு தெரியாம அவங்கள பத்தியான பேக்ரவுண்ட் தெரியாம அவங்கள நீங்க ரெஃபர் பண்ணி இல்லை அவங்கள நீங்க வந்து கொண்டாடி அவங்கள நீங்க பெருமைப்படுத்தி அதன் மூலமாக சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க வந்து சந்திப்பீங்க. அதனால அதுல கவனமா இருந்து கொள்ளுங்க.
அதே மாதிரி காதல் கை கூட போகிறது, கனவுகள் மேல் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்க அழகாக போகிறது. திடீர்னு வந்து நான் பியூட்டி பார்லர் போனேன், திடீர்னு வந்து நான் சலூனுக்கு போனேன் அப்படின்ற மாதிரி வந்து இந்த தடவை கொஞ்சம் அப்படியே உங்களை நீங்கள் மெருகேற்றி கொள்ள போகிறீர்கள். ப்ரெசன்டபுளா தெரிய வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது கன்னிராசிக்காரங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்க போகுது. அப்படியே ஒரு மாதிரி தனிமையில இருந்த நிலைமையெல்லாம் மாறிடுச்சு. ஆல்ரெடி கேது ஓரம் கட்டி அமிச்சாச்சு. ஸோ பிரச்சனைலாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து என்ன, what next, கொடுங்க கொடுங்க என்கிட்ட ப்ராஜெக்ட் கொடுங்க, நான் ரெடி அப்படின்ற மாதிரி இந்த தடவை கன்னிராசிக்காரங்கள் களமிறங்க போகிறீர்கள். அதுவே ஒரு நல்ல விஷயம் தான். கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகிறது. தூக்கம் இல்லாத பன்னிரெண்டாம் இடத்தில் கேது கொஞ்சம் தூக்கம் இல்லாத தன்மையை வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிட்டே இருப்பாரு. அதுவும் கேதுவோட சேர்ந்த செவ்வாய் வேற. அதனால அதுல கொஞ்சம் கொஞ்சம் கவனம், உடல் ரீதியான விஷயத்த கொஞ்சம் பார்த்துக்கணும். வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஆஹ் எஸ்பெஷலி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, புருஷருக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைக்கு உடம்பு சரி, எல்லாம் அப்படியே உடம்பு சரியில்லை சரியில்லைனே அப்படியே காதுல ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அம்மா பேச்சை கேட்டீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. இந்த தடவை கன்னிராசிக்காரங்க யாரா இருந்தாலும் சரி அம்மா பேச்சை கேட்டுருங்க. அம்மாலாம் இல்லை மேடம்னா தயவு செஞ்சு புருஷன் பேச்சோ இல்லை பொண்டாட்டி பேச்சோ கேளுங்க. இதை மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஒரு மிகப்பெரிய ஆஹ் இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். நான் நிஜமா உங்களை பயமுறுத்துறதுக்காண்டிலாம் சொல்லலைங்க ராசி பலன். எனக்கு என்ன கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா சொல்லக்கூடாதுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்க நம்பி பாக்குறீங்க, நானும் நம்பி சொல்லணும். அதனால கவனமா இருக்கணும். கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கேன்ற மாதிரியான நிலைமை எட்டி பார்க்க ஆரம்பிக்க போது. So be careful. இதே இதை உங்கள்கிட்ட தினமும் பார்த்து கண்ணாடியை பார்த்து சொல்லிட்டு வந்துடுறீங்க. ஓகே, சொல்லிட்டு ஒரு நாளா ஆரம்பிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம். ஆனா அதெல்லாம் தாண்டி மொத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி முதல் பதினைந்து நாட்கள் ரொம்ப அழகா இருக்க போகுது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. அறிவு எழுதலாமா, பாட்டு பாடலாமா, கவிதை வாசிக்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய புதன் அந்த வேலையை இயக்குவார். புதன் வீட்டுல புதன் அமர்தல், அது ராசிநாதன் ராசிநாதன் வீட்டுல அமர்தல் அப்படின்றதே ஒரு நல்ல ஒரு சைன் தான். அதுவே ஒரு மத்தி கூர்மையை எடுத்துக்கணும். நடக்கும்போது ஒரு விஷயம் சொன்னேன், கனிவான பேச்சு கொஞ்சம் அது தேவைப்படுதுங்க. அதனால வீட்டுல எப்ப பார்த்தாலும் சிடு சிடு சிடுன்னு நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு எங்களுக்கு தெரியுது, எல்லாருக்கும் தெரியணும்ல. வீட்டுக்குள்ள வரும்போதே ஒரு மாதிரி கோவமா அப்படியே இருந்தீங்கன்னா எப்படி? நீங்க உங்களை வச்சுதான் வீடே இயங்கிட்டு இருக்கு. நீங்க அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அது வந்து தலைவனாக இருந்தாலும் சரி, தலைவியாக இருந்தாலும் சரி, உங்களை நோக்கி தான் அந்த குடும்பம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால உங்களுடைய கனிவான பேச்சு இந்த சமயத்துல தேவை. கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்த்துருங்க. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் இப்ப எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி போய் பதினோராம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்தல் அப்படின்றது, பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா அந்த பன்னிரெண்டாம் இடம் போய் பதினொன்னு இருக்கும்போது லாபம் வர மாதிரி வந்து அந்த இடத்துல நஷ்டம் வந்துடும். அதனால இது கரெக்டா பார்த்து கரெக்டான ஆட்களை வந்து வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் உங்களை ஏமாத்துறதுக்குன்னே வருவாங்க. அது எங்க இருந்தா உங்களுக்குன்னு ஆள் அனுப்புவாங்களோ தெரியாது. ஆனா உஷாரா இருந்துக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க.
இல்லைன்னா சில சில ஏமாற்றம், ஒரு நாலு ரூபா பொருளை ஆறு ரூபா கொடுத்து வாங்குறது, ஆறு ரூபா பொருளை பத்து ரூபா கொடுத்து வாங்குறது, இல்லை ஆன்லைன்ல சங்கக்கட்டிலாம் வருது, இதெல்லாம் நடக்கும். அதனால ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு ஆன்லைன் வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். இல்லை என்றால் சில சில ஏமாற்றங்களை கிரக ரீதியாக சந்திக்க வேண்டிய காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிகழலாம். ஓகே, அதை தாண்டி மற்ற எல்லாமே சூப்பர் தான். இது வந்து சும்மா ஒரு அட்வைஸ் தான், மற்றபடி எல்லாம் சூப்பர். படிப்பு சூப்பர், வியாபாரம் சூப்பர், தொழில் சூப்பர், வெற்றி சூப்பர், அழகாக போறீங்கன்னு சொன்னேன், காதல் இனிக்க போகுதுன்னு சொன்னேன், கவலை மறக்க போகுது, ஹாப்பியா இருக்க போறீங்க, வீட்டை பத்தியான ஒரு இது வரப்போகுது, என் வீட்டை எப்படி முன்னேற்றலாம், என்ன எப்படி முன்னேற்றிக்கலான்ற மாதிரியான what next அப்படின்ற மாதிரி ஓட போறீங்க. அடுத்து என்ன பண்ண முடியும்ன்றதை பத்தி யோசிக்க போறீங்க. எப்படி நான் வந்து என்னை பிரபலப்படுத்திக் கொள்ளலாம் என்பது, ஏன்னா சூரியன் அதே பிரபலத்துவத்தை கொடுக்கக்கூடிய தன்மை தான். அது பத்து பதினோராம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகத்துல இயங்கும் போது எப்படி உங்களை பிரபலப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் உங்களுக்குள் எழும். அதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்வீர்கள். அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஆஹ் தன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து சும்மா இருக்கும் போது தாங்க மனசு எதையாவது யோசிக்கும். வேலையா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேலையில போயிடும். அப்ப இது என்னன்னா வேலை கொடுக்கறது தான். ஆனா கிரகம் எனக்கு என்ன பண்ணுதுன்னா அப்படியே உட்கார்ந்து ஒரு அஞ்சாறு கிரகம் உங்களுக்கு வேலை கொடுத்து உங்களை பிஸியாக்கவே அப்படின்றதுல கங்கணம் கட்டிட்டு இருக்கிறனால கன்னிராசிக்காரங்க தப்பிச்சுக்கிட்டீங்க, மத்தவங்க தான் மாட்டிக்கிறாங்க. ஓகே, ஸோ அதனால கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கெடுதல் இல்லாத மாதம் தான் இந்த மாதம் அப்படின்னு சொல்லி எல்லாமே நடக்க போகுது. தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, சூப்பரா இருக்க போறீங்க, நல்ல நட்பு கிடைக்க போகிறது, நல்ல தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது, நிறைய டிராவல் பண்ண போறீங்க, அதன் மூலமாக ஒரு அனுகூலம், தெய்வ சக்தி கிடைக்க போகிறது, நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள், அதன் மூலமா வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைக்க போகிறது, நல்ல குருமார்கள் கிடைக்க போறாங்க. ஏன்னா குருவோட ஆசி இரண்டாம் இடத்திற்கு, பத்தாவதுக்கு அப்படியே அங்கிருந்து உட்காந்துட்டு பத்தாம் அதிபதியோட பார்வை நல்லா இருக்குங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுபலன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். ஓகே, நீங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தீர்களால் கன்னிராசிக்காரங்களுக்கு அடிதோள் அல்டிமேட்டா இருக்கு. நிறைய புத்திசாலித்தனமா இயங்க போறீங்க, சூப்பரா வந்து உங்க புத்திசாலித்தனத்தை நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ண போறீங்க. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தீர்களானால் காரிய வெற்றி கிடைக்க போகிறது, காதல் இனிக்க போகிறது, ப்ரப்போஸ் பண்ணா ஓகே ஆக போகுது. ஏன்னா தான் வந்து ஆனா பார்த்து கரெக்டான பிள்ளையான்றதை மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இது தேவைப்படக்கூடிய காலகட்டம், அதனால பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, நீங்க திருமணம் செய்வதாக இருந்தாலுமே ஒண்ணுக்கு ரெண்டு தடவை அந்த இடம் நல்ல இடமா அப்படின்றத பாருங்க. ஏன்னா எப்பயுமே நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்குன்னு இல்லை, யாராக இருந்தாலும் சரி, நீங்க ஜென்மச்சனியெல்லாம் விட்டுருங்க, நீங்க ஏழரையெல்லாம் விட்டுருங்க, இந்த அஷ்டம சனியிலையும் சரி இந்த கண்டக சனியிலும் சரி நீங்க எடுக்கக்கூடிய வரன்கள் தான் உங்களுக்கு வாழ்வியல் ஃபுல்லா தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். அதனால அந்த நேரத்துல நீங்க ஒரு பிள்ளையை செலக்ட் பண்றீங்க இல்ல ஒரு வரனை செலக்ட் பண்றீங்கன்னா அவங்க தான் பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறி விடுகிறது. இது ஜோதிட ரீதியான ஒரு விஷயம். அதனால இந்த நேரத்துல கவனமா பார்த்து ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ஆனா காதல் கல்யாணம் இணைக்கக்கூடிய நேரம் எல்லாம் இனிதே ஆரம்பம், அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க ஒரு நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களா இருந்தால் இந்த தடவை அழகாக போறீங்க. எதால அழகாக போறீங்க? உங்களுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அழகாக போகிறீர்கள். நிறைய நாலேஜ், அறிவு நிறைய கேதர் பண்ண போறீங்க, நிறைய படிக்க போறீங்க, நிறைய ஆன்லைன்ல சர்ச் பண்ண போறீங்க, உங்க அறிவை விரிவு செய்ய போகிறீர்கள், விசாலமான அப்படியே தன்மைக்குள் உங்களை கொண்டு போக போகிறீர்கள். நிறைய செலிபிரிட்டி தன்மை வேணுன்ற மாதிரி உங்களுடைய மனசு இயங்க போகிறது. அதற்கான வேலைகள்லாம் பார்க்க போய் இதுதானே இப்படிதான் உங்களை வேலை வந்து வாங்கக்கூடிய தன்மையில் அமைய போகிறது. நிறைய பாராட்டு கிடைக்க போகிறது. செஞ்ச வேலைக்கான ஒரு அங்கீகாரம் சூப்பர் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை அடுத்தவர்களிடம் நீங்கள் விதைக்கக்கூடிய அமைப்பு இந்த வயது ஒத்தவர்களுக்கு கிடைக்க போகிறது. ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் இந்த தடவை ஹெல்த் பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். அதே சமயம் என்னன்னா ஒரு விஷயம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதற்கான ஃப்ரூட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய கோவில் குளங்களுக்கு சுத்த போகிறீர்கள், ஆன்மீக வழிபாடு அதிகரிக்க போகிறது. நாற்பது வயசு தாண்டினாலே கொஞ்சம் அப்படி இருக்கான அறுபது வயசுக்காரங்க கண்டிப்பா பக்கத்துல இருக்க கோயிலுக்காவது எந்திரிக்க முடியாம போகாம இருந்தவங்களே இப்போ எந்திரிச்சு போயிட்டு பக்கத்துல இருக்க கோயிலை போய் பார்த்துட்டு வருது, நமஸ்காரம் பண்ணிட்டு வருது, அப்படியே கடவுளோடு உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாம் நல்லவையாக நடக்க போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம். அலைச்சல் மட்டும்தான், அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, கன்னிராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காம கமெண்ட்ல சொல்லணும். ஓகே, இந்த தடவை முயல் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ராபிட்டா? ஆமா, இந்த தடவை கன்னிராசிக்காரங்க நிறைய முயல் பார்ப்பீர்கள், மான் பார்ப்பீர்கள். மான் முயல்லாம் இந்த தடவை பார்ப்பதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. நிறைய வந்து திடீர்னு மொபைல் எடுத்தா மான் தெரியறது, முயல் தெரியறது, இல்லை வீட்டுக்கிட்ட முயல் பார்க்கறது, மான் பார்க்கறது, முயல் பத்தி யாராவது பேசுறது, முயல் சிம்பல் ஒட்டி இருக்கிறத பார்க்கறது, எப்படியோ முயலும் மானும் இந்த தடவை உங்களை வந்து க ஏன்னா இதெல்லாம் சந்திரனோட காரகத்துவங்க. ஸோ ஆரம்பிக்கும் போதே உத்தரத்துல இருந்து ஆரம்பிக்குது, அடுத்து அப்படியே உங்களை நோக்கி நகருதா, ஸோ வளர்ச்சியை நோக்கி ஒரு சந்திரன் நகர்வு அப்படின்றது இந்த தடவை சூப்பரா இருக்க போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஸோ இந்த தடவை இதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களோடு இருப்பதற்கான சமிக்கைகளை இந்த விலங்குகள் மூலமாக உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஓகே, ட்ரிபிள் ஃபைவ் நம்பர் இதை வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய நம்பராக இந்த நம்பர் அப்படின்றது இருக்க போது நிறைய வந்து ஸ்கை ப்ளூ கலர், கிரீன் கலரை பயன்படுத்துங்க. உங்களுக்கு சக்சஸ் தரக்கூடிய கலராக இது கண்டிப்பாக அமையும். பேச்சில் மட்டும் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினரிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடாத, யாரையும் மாற்ற முடியாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அமைதியா இருந்துருங்க. இதுவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸோ கவலைகள் அனைத்தும் தீரக்கூடிய, கனவுகள் பலித்தமாகக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம்.